திருச்சிற்றம்பலம். செயற்கரிய செய்வர் பெரியர் என்பது வள்ளுவனின் வாக்கு. அந்த வகையிலே திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருப்பேரூர் ஆதீனம் 25ஆம் பட்டத்து குருமகா சன்னிதானங்களாக விளங்குகின்ற எங்கள் பேராசிரியர் சாந்தலிங்க மருதாசல அடிகளார் அவர்களுடைய அருள் வழிகாட்டுதலிலே ஒவ்வொரு ஆண்டும் பல்துறைகளிலே பல்வேறு உயர்வுகளை பெற்று வருகின்றோம். அந்த வகையில் தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கலையறிவியல் தமிழ்க் கல்லூரியின் இன்னொரு உலக சாதனைக்காக ஒரு பெருமுயற்சியை எடுத்திருக்கின்றோம். அந்த உலக சாதனையை செய்யவல்ல திறமிக்க மாணவியாக தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கலையறிவியல் தமிழ்க் கல்லூரியினுடைய இளம் இலக்கியவியல் மாணவி ச. Devadharshini அவர்கள் முன்வந்துள்ளார்கள். அவர்கள் நல்ல thirumurai பற்றும் சமய ஆற்றலும் மொழி வன்மையும் பெற்ற பெருந்தகை. ச. Devadharshini அவர்கள் 2022ஆம் ஆண்டு இந்திய புக் ஆஃப் ரெக்கார்ட் என்கின்ற பதிவிலே திருவாசகத்திலே ஒரு சாதனையை செய்தார்கள். அதுபோல 2023 நோபல் புக் ரெக்கார்ட் என்கின்ற தன்மையிலே அவர்கள் பன்னிரு திருமுறையை தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட கால அளவில் ஓதி அந்த சாதனையை மிக அருமையாக பதிவு செய்தார்கள். தொடர்ந்து இந்த ஆண்டு சமய நிலையிலே அறுமுகச்சிவன் என்று சிவனோடும் சித்தாந்தத்தோடும் தொடர்புடைய தெய்வமாக தமிழ்க் கடவுளாக நாம் வணங்கிக் கொண்டிருக்கும் முருகப்பெருமானுடைய முருகவேள் பன்னிரு திருமுறையை ஒரு குறிப்பிட்ட கால அளவில அதனை ஓதி முழுமையாக முற்றோதல் செய்தல் என்கின்ற சாதனையை உலக சாதனையாக அவர்கள் வழங்க இருக்கின்றார்கள். அறுமுக சிவனாக தமிழ்க் கடவுளாக விளங்கும் தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானுடைய அருள் நூல்களையெல்லாம் தொகுத்த தன்மையில் விளங்குவது முருகவேள் பன்னிரு திருமுறை என்கின்ற தொகுப்பு. அதனை நம்முடைய Devadharshini அவர்கள் நோபல் உலக சாதனை என்கின்ற பெயரிலே அவர்கள் அந்த சாதனையை செய்ய உள்ளார்கள். நாளை மகம் திருநாளிலே நம்முடைய 25ஆம் பட்டத்து குருமகா சன்னிதானங்களின் அருள் தலைமையிலே அவர்கள் அதனை தொடங்க இருக்கின்றார்கள்.
இந்த சாதனை சிறப்புறவும் செம்மையுறவும் இறையருள் செல்வி தேவதர்ஷினிக்கு துணை இருக்கட்டும். அவர்கள் செய்கின்ற இந்த சாதனை இளையோர்கள் சமய நூல்களில் அறிவார்ந்த ஆற்றலையும் அதை ஓதுவதிலே ஆர்வத்தையும் அவர்கள் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் இந்த சாதனை உள்ளடங்கும். அந்த வகையிலே இந்த சாதனை மிகச்சிறந்த முறையிலே நடைபெறட்டும் என்று எல்லாம் வல்ல இறையருளை வேண்டி வாழ்த்துகின்றேன்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வந்த விண்ணோர் குலம் வாழப் பிறந்து பழனியே பழனியே ஓர் தண்டுடன் விளையாடும் மாண்புடன் சற்குரவர் கண்டு தொழுது துதிபாடி நெஞ்சில் கருதி உள்மை தொண்டு செய்வார்க்கு அவன் வேலும் மயிலும் துணை செய்யுமே. அவன் வேலும் அவன் மயிலும் துணை செய்யுமே. ஆ ஆ. அனைவருக்கும் வணக்கம். குருவருளும் திருவருளும் முன்னின்று அருள் செய்ய 2022ஆம் ஆண்டு மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்த திருவாசகம் முழுவதும் 658 பாடல்களும் 3 மணி நேரம் 11 நிமிடங்களில் ஓதி இந்திய சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றோம். அதே போல 2023வது வருடம் சிவபெருமானை முழுமுதற் கடவுளாக கொண்ட சைவ சமயத்தின் சொத்தாக விளங்கக்கூடிய நம்முடைய பன்னிரு திருமுறை பாடல்கள் 27 ஆசிரியர்கள் 76 நூட்களில் பாடப்பட்டு 18,327 பாடல்களையும் தினமும் 10 மணி நேரம் 18 நாட்கள் 183 மணி நேரம் 43 நிமிடங்கள் 33 வினாடிகள் ஆக பண்ணுடன் பாடி நோபல் உலக சாதனையில் இடம்பெற்றோம். இப்போ அதே போல தற்போது அடுத்த முயற்சியாக செங்கேழ் அடுத்த சின வடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் உடைய ஞானத்தின் வடிவமான முருகப்பெருமானை போற்றி பாடக்கூடிய முருகவேள் பன்னிரு திருமுறை பாடல்கள், அதாவது முதல் 7 திருமுறைகள் அருணகிரிநாத பெருமான் அருளி செய்த அறுபடை வீடு மற்றும் மற்ற திருத்தலங்களுடைய திருப்புகழ் பாடல்கள். 8ஆம் திருமுறை கந்தர் அலங்காரம் மற்றும் கந்தர் அந்தாதி. 9ஆம் திருமுறை திருவகுப்பு. 10ஆம் திருமுறை கந்தர் அனுபூதி, வேல் விருத்தம், மயில் விருத்தம் மற்றும் சேவல் விருத்தம். 11ஆம் திருமுறை சங்க இலக்கியம் முதல் பிற்கால இலக்கியம் வரை முருகப்பெருமான் மீது பாடப்பட்ட பாடல்களும் துதிகளும். 12ஆம் திருமுறை முருகப்பெருமானுடைய அடியார் பெருமக்களது வாழ்க்கை வரலாற்றினை பாடி அருளும் வகையில் அமைந்த தேனூர் வரகவி சொக்கலிங்கனார் அருளி செய்த சேய்துண்டர் புராணம். ஆக மொத்தம் 5414 பாடல்களை உலக நலன் வேண்டியும் அறநெறி தழைத்தோங்கவும் முருகவேள் பன்னிரு திருமுறை முற்றோதலானது நம்முடைய பேரூர் ஆதீன திருமடத்தில் நடைபெற இருக்கின்றது. எல்லாம் வல்ல பச்சை நாயகி உடனமர் பட்டீஸ்வரர் கருணையாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருப்பேரூர் ஆதீனத்தின் 24ஆம் பட்ட குருமகா சன்னிதானங்கள் திருப்பெருந்திரு சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அவர்களுடைய தன்னருளாலும், பேரூர் ஆதீனம் 25ஆம் பட்ட குருமகா சன்னிதானங்கள் தவ திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் அவர்களுடைய ஆசியோடும், எனது குருநாதர் ஓதுவாமூர்த்தி சிவத்திரு கமலக்கண்ணன் ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதலோடும் ஜூன் 29ஆம் தேதி, அதாவது நாளை முதல் தினமும் 11 மணி நேரம் தொடர் பாராயணமாக 8 நாட்கள் நடைபெற இருக்கின்றது. சைவ குரவர்களில் ஒருவராக விளங்கக்கூடிய மணிவாசக பெருந்தகையோட குருபூசை திருநாளான ஜூன் 29ஆம் தேதி 2025, அதாவது நாளை முதல் தொடர்ந்து 8 நாட்கள் தினமும் 11 மணி நேரம் தொடர் பாராயணமாக நம்முடைய முருகவேள் பன்னிரு திருமுறை முற்றோதல் நடைபெற இருக்கின்றது. ஒவ்வொரு மாணவர்களையுமே தங்களுடைய பிள்ளைகள் போல எண்ணி அவர்களுக்கு சிறந்த கல்வியை தருவது மட்டுமல்லாமல் அவர்களுக்குரிய அந்த திறமையை தக்க நேரத்தில் வாய்ப்புகள் கொடுத்து வெளிக்கொணர்ந்து அவர்களை மேம்படுத்தி காட்டக்கூடியவர்கள் ஆசிரியர் பெருமக்கள். அந்த வகையிலே இந்த சிறியனுக்கும் ஒரு பொன்னான வாய்ப்பை அளித்து இந்த நிகழ்வு சிறப்புற நடக்க எமக்கு உற்று துணையாக திகழ்ந்த எம்முடைய கல்லூரி முதல்வர் பேராசிரியர் முனைவர் க. திருநாவுக்கரசு அண்ணா அவர்களுக்கும், கல்லூரி செயற்குழு உறுப்பினர் மற்றும் நிகழ்வு புரவலராக விளங்கும் திருமிகு பானுமதி சின்னசாமி அம்மா அவர்களுக்கும், இந்நிகழ்வில் பொறுப்பாசிரியர்களாக இருந்து எனக்கு ஊக்கப்படுத்திய பேராசிரியர் முனைவர் மா. தனப்பிரியா அக்கா அவர்களுக்கும், பேராசிரியர் முனைவர் ப. சங்கீதா அக்கா அவர்களுக்கும் மற்றும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த தருணத்தில் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன்னா எப்பவுமே ஒரு செல்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதை யாரும் யாருக்கும் அவ்வளவு எளிதில் எடுத்து தந்துட மாட்டாங்க. ஆனா தான் பெற்ற அந்த கல்வி செல்வத்தை அடுத்த தலைமுறைக்கு வாரி வழங்கக்கூடிய நல்ல ஆசிரியர்களை இறைவன் எங்களுக்கு அருளியிருக்கின்றார். இது மாணவர்களாகிய எங்களுக்கு இறைவன் அளித்த ஒரு பெரும் பேறு. மேலும் எனது பெற்றோர்களுக்கும் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் இதுகாலம் எனக்கு பெரும் ஊக்கத்தையும் ஆதரவையும் அளித்து வரக்கூடிய அடியார் பெருமக்கள் அத்துணை பேருக்கும் இந்த தருணத்தில் என்னுடைய நன்றிகளை மனம் மெய் மொழிகளால் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த முருகவேள் பன்னிரு திருமுறை முற்றோதலானது பேரூர் ஆதீன திருமடத்தில் நடக்க இருக்கின்றது. அனைவரும் கலந்து கொண்டு இறையருள் பெறுமாறு அன்போடு அழைக்கின்றோம். மேலும் நம்முடைய நிகழ்வு நம்முடைய யூடியூப் சேனல்ல லைவ் டெலிகாஸ்டா நேரடி ஒளிபரப்பாக நிகழ இருக்கின்றது. அதனால நேரில் வந்து இணைய முடியாதவர்கள் நாமெல்லாம் இந்த லைவ் டெலிகாஸ்ட் மூலமாக இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.